இல்லக விளக்கது இருள் கெடுப்பது, சொல்லக விளக்கது சோதி உள்ளது, பல்லக விளக்கது பலரும் காண்பது, நல் அக விளக்கது நமச்சிவாயமே. சிவனின் அருளாலே astro bakthi talks நேயர்களுக்கு இந்த நாள் ஒரு இனிய நாளாய் அமையட்டும். 6 ஜனவரி 2026 ஜனவரி மாதம் செவ்வாய்க்கிழமையான இன்று விஸ்வவாசு வருடத்திலே மார்கழி மாதம் 22ஆம் நாள் தேய்பிறை சதுர்த்தி சங்கடஹர சதுர்த்தியாக வருகிறது. இன்றைய நாளிலே விநாயகரின் வழிபாடு சிறந்த பலனை தரப்போகிறது. ஆயில நட்சத்திரத்திலே இன்றைக்கு சந்திரன் பிரவேசம் செய்வதனாலே பூராடம் மற்றும் உத்திராட நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைக்கு சந்திராஷ்டமம் இருக்கும் என்பதும், வடக்கு பக்கம் சூலம் இருப்பதனால் பால் பரிகாரமும் இன்றைக்கு உண்டு. தனுர் ராசிக்குள்ளரே தனுர் லக்னத்திலே ஒரு நாழியும் 39 வினாழிகளும் இருக்கக்கூடிய சூரியன் இன்றைக்கு 6:32க்கு உதயமாகிறார் என்பதும், இன்றைய நாளிலே 10:30 நிமிடம் 11:30 வரை காலை நல்ல நேரமும், சாயங்கால வேளை 7:30 மணியிலிருந்து 8:30 மணி வரைக்கும் ராகு காலமானது 3:04:30யும் 12:01 குளிகை நேரமாகவும் 9:10 யமகண்டமாகவும் அமையக்கூடிய இந்த நாள் முன்மணிக்காலமான ஹேமந்த ருதுவின் Dhanusu மாதத்திலே கிருஷ்ணபக்ஷத்திலே இருக்கக்கூடிய நாளிலே திருத்தியை திதி என்கிற திதியிலே மத்தியான வேளை 12:16 வரை, பின்பு சதுர்த்தி திதி வரக்கூடிய நாள். ஆயில நட்சத்திரமானது மாலை 4:57 37 வரை, பின்பு மக நட்சத்திரம் வருவதற்கான வாய்ப்புகளும் இன்றைய நாளிலே சுபிட்சமாக இருக்கக்கூடியது. கீழ்நோக்கு நாள் என்ற நாள். இன்றைய நாளிலே பிரீத்தி யோகம் மற்றும் பத்ரைகரணம் என்கிற யோக கரணங்களை பெற்றிருக்கக்கூடிய நாளாக அமைகிறது. பிரீத்தி என்பது சிநேகம் கொள்வதற்கான நாள். வாசனாதி திரவியங்கள் வாங்குவதற்கும், புதிய ஆபரணங்களை வாங்கிக் கொள்வதற்கும், வங்கிகளிலே பணத்தை போடுவதற்கும், வசியம் செய்வதற்கும், அரசு வேலைகளை விண்ணப்பதற்கும், மனதுக்கு உற்சாகமான காரியங்களை செய்வதற்கும் ஒரு நல்ல நாள். அதுபோல இன்றைய நாளிலே பத்ரைகரணம் என்பது வதம் செய்வது, விளையாடுதல், ஆயுத பிரயோகங்கள் செய்வது, மங்களகரமான சாதியங்கள் செய்தால் தீமைகள் விளையும் என்பதனாலே அவசியம் மங்களகரமான காரியங்களை அவசியம் விட்டு விடுவது போன்றவை செய்வது. சதுர்த்தி திதி என்பது வதம் செய்வது, மந்திரத்தால் கட்டுவது, விஷ ஆயுதம் செய்வது, அக்னி காரியங்கள் செய்வது போன்றவை அமையும். இந்த சதுர்த்தி திதி என்பது ஜெயா என்கிற ரிக்தா என்கிற குடும்பத்தை சேர்ந்தது. அதனால் இன்றைக்கு கடன் அடைத்தால் கடன் அடைந்துவிடும். நேர்மையாக மனதிலே கடன் அடைய வேண்டும் என்ற எண்ணத்தை செய்து விட்டீர்களானால் இன்றைக்கு கடன் அடையும். ஆயில்ய நட்சத்திரம், நவகிரக சாந்தி யோகம், வாகனம் ஏறுவது, ஆயுதம் பயில்வது, வாஸ்து பூஜை செய்வது, கிணறு வெட்டுவது, மங்கல்யம் செய்வது, மந்திர பிரயோகம் செய்வது போன்ற நல்ல காரியங்களை இன்று செய்யலாம்.
திருக்கோஷ்டியூரிலே சௌமியநாராயண பெருமானின் ராப்பத்து உற்சவ சேவை நடப்பது இன்றைய நாளில் குறிப்பிடத்தக்க விஷயமாக அமைகிறது. இன்றைக்கு விநாயகப் பெருமானை வணங்கி ஒரு பங்காவது கடனில் அடைச்சிங்கன்னா கடன் டெஃபினட்டாக அடையும். 48 நாளில் கெடுன்னு சாஸ்திரம் சொல்கிறது. அதனால் உங்கள் வாழ்க்கையில் சுபிட்சங்கள் கடனில்லா பெருவாழ்வு வருவதற்கு ஒரு நல்ல நாள் இன்று. 6ஆம் தேதி சூரியன் செவ்வாய் புதன் சுக்கிரன் இவர் தனுராசியில் அமரவர். கும்பராசியிலே ராகும், மீனராசியிலே சனுவும், குரு வக்கரமாக மிதுன ராசியிலும், சந்திரன் கடகராசியிலும், கேது சிம்ம ராசியிலும் வர இந்த நாள். மேஷ ராசி நண்பர்களே, உங்களுக்கு இந்த நாள் ஒரு நல்ல இனிய நாளாய் அமையப்போகிறது. சந்திரன் மண் மனை வாகன யோகம் என்கிற 4ஆம் இடத்திலே அமர்கிறார். விவசாயம், கல்வி, சுபபோகங்கள், பயணங்கள், வெளி வர்த்தக தொடர்புகள், தெய்வீக அருள், எழுத்துத்துறையிலே முன்னேற்றம், புகழ் போன்ற பலவிதமான நல்ல பலன்களை ஒருங்கே கொடுக்கக்கூடிய நாள் இன்று. பொதுவாகவே இந்த கடனை ஒழிக்கணும், கடனே இல்லாமல் இருக்கணும் அப்படின்னா சங்கடகர சதுர்த்தியான இன்று சங்கடங்களை ஹரம்னா அழித்தல்னு அர்த்தம். அப்போ கடன் ஒரு சங்கடமாக இருந்தால் அதை அழிப்பதற்கு வழி விநாயகர் பெருமானை வழிபடுது. சாயங்கால வேளையில் அருகம்புல்லை வாங்கிட்டு போய் விநாயகருக்கு சார்த்தி ஒரு 7 சங்கடகர சதுர்த்தி இப்படி பண்ணுறதே ரொம்ப நல்லது. அது பண்ணிங்கன்னா கடனே இருக்காது, கவலையே படாதீங்க. அதுக்கு நல்ல மருந்து இன்றே இருக்கிறது. வணக்கம் ரிஷபராசி நண்பர்களே. எல்லா காரியத்துக்கும் நீங்கள் துணிந்து செய்யக்கூடிய விஷயங்கள் உண்டு. இன்னைக்கு கடகராசிக்குள்ள சந்திரன் ஆட்சியிலே இருக்கிறார். பண வரவுக்கான வாய்ப்புகள் உண்டு. கொஞ்சம் ரிலாக்ஸாக எல்லாத்தையும் ஹேண்டில் பண்ண முடியும். சகோதரர்கள்கிட்டே நல்ல ஒரு ஒற்றுமை வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அயன சயன போகம் சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாம் இன்னைக்கு லாபத்தை பெற்றுத்தரும். ஆபரண சேர்க்கைகள் கூடுதலாக இன்றைக்கி நல்ல விஷயமாக நடக்க வாய்ப்பு உண்டு. ஆயில்ய நட்சத்திரத்துக்குள்ள சந்திரன் போகிறார். கடகராசியில் ஆயில்ய நட்சத்திரம் இருந்தால் அந்த ஆதிசேஷனுடைய நட்சத்திரம். சங்கட சதுர்த்தி சேர்ந்துருக்கு இன்னைக்கு. அப்போ இன்னைக்கு சங்கடங்களையெல்லாம் தீர்த்துக்கணும், கடனை அழித்து விடணும். கடனின் ஒரு பகுதியாகும், 10ல் 100ல் ஒரு பகுதி, 10ல் ஒரு 100 ரூபா இருந்தால் 10 ரூபா கொண்டு இன்றைக்கி கடன் அடைக்கணும்னு சொல்லுவோம். இந்த ஈக்குவேஷன் வச்சுக்கோங்க, 10% அப்படின்னு வச்சு கடன் அடைங்க, கடன் ஒழிந்து விடும். வணக்கம் மிதுன ராசி நண்பர்களே. இன்றைக்கி உங்கள் லைஃப்பில் என்னெல்லாம் விஷயங்கள்லாம் செய்யணும்னு ஆசைப்பட்டீங்களோ அதெல்லாம் செய்யுங்க. உங்கள் ராசியினுடைய 2ஆம் இடத்துல குடும்பஸ்தானத்தில் ஆட்சியில் சந்திரன் உட்காரா. மனசு ரொம்ப சந்தோஷமாக இருக்க போகுது. கவலையெல்லாம் இருக்குமே சார், அது பாட்டுக்கு இருந்துட்டு போகுது, விடுங்க. குடும்பத்துக்காக செலவு பண்ணுறதுல கவலை என்ன?
பணம் தான் கொடுக்குறாரு, கேது கொடுப்பார், கவலைப்படாது. ஞானகாரகன் இருக்கார் மூன்றாம் இடத்துல. பாராட்டுகளும் பதவிகளும் உங்கள் மனசை பொது ஜனத்தோடு சேர்த்து எல்லாரோட சந்தோஷம் வைக்கும். நல்ல வார்த்தைகள்லாம் வரும். இன்றைக்கி சந்தோஷமாக இருக்கும்போது நல்ல வார்த்தைகள், வாழ்த்துக்கள் நிறையா இருக்கும். குடும்பத்தின் சுகங்கள் நிறையா இருக்கும். அதனால் குடும்பம் சுபிட்சமாக இருப்பதற்கான வாய்ப்புகள் இன்றைக்கு இருக்குது. அதை கூடுதல் சிறப்பாக மாற்றுவதற்கு தான் இன்றைக்கி சங்கடகர சதுர்த்தி. சங்கடகர சதுர்த்தியும் போது விநாயகரை வழிபடுவது. விநாயகர் வழிபடுவதுன்னா 2 அருங்கம்புல்லை வாங்கிட்டு போங்க, அவருக்கு கட்டை கொடுங்க. சாயங்காலம் வேளையில ஒரு 11 சுற்று சுற்றுங்க, அவரை நமஸ்காரம் பண்ணுங்க. 2 நெய் தீபத்தை போட்டுட்டு சுவாமியை எனக்கு இருக்கிற கஷ்டங்கள்லாம் விலகட்டும் வேண்டிக்கோங்க. உங்கள் வாழ்க்கையில் சுபிட்சம் உண்டாகும். வணக்கம் கடகராசி நண்பர்களே. இன்றைக்கு உங்கள் ராசியிலே ராசிநாதனான சந்திரன் ஆட்சியிலே அமரக்கூடிய நாளில் சங்கடகர சதுர்த்தி என்கிற நல்ல நாள், பிள்ளையார் பப்பனியினுடைய ஒரு நல்ல உபாயம் உள்ள நாள். திதியில் 4வது திதி ரிக்தா திதி என்கிற இந்த சதுர்த்தி திதி. இந்த 4வது திதியில் நம்ம எதை செய்தாலும் நேர்மையாக செஞ்சோன்னா பலன் உண்டு. வெற்றியை நீங்கள் விலக்காக கொள்ள வேண்டும் என்றால் கடன்களெல்லாம் அடைக்கணும். வீட்டில் கடன் இல்லை சார், சந்தோஷமாக இருக்கேன் சார், இன்பமாக இருக்கேன் சார், சௌக்கியமாக இருக்கேன் சார், லைஃப்பில் எதை பண்ணாலும் பாருங்கள் என்னுடைய சொந்த காசு தான் ஒரு பெருமை இருக்குது இல்லைங்களா? அந்த பெருமையை பெற்றுக்கொள்ளக்கூடிய வாய்ப்பை இந்த சங்கட சதுர்த்தி உங்களுக்கு கொடுக்குது. மாதம் மாதம் வந்து கொடுக்குது. நம்ம தான் செய்யறது. எப்படி தீக்கணும்? சங்கடம் போகணுன்னா கையில் கொஞ்சமான காசு திருப்பி கொடுக்கணும்னு மனசில் வச்சுக்கோங்க. முதல்ல கொடுக்குறீங்களோ இல்லையோ, முதல்ல கொடுக்கணும்னு எண்ணத்தை கொண்டு வாங்க. அதுவே உங்களை வாழ்க்கையை திருப்தியாக மாற்றிவிடும். சாயங்காலம் பிள்ளையார்கிட்ட போய் ஒரு தோப்பு கரணம் போட்டு அவரை வணங்கி விட்டு வாருங்கள். வணக்கம் சிம்மராசி நண்பர்களே. இன்றைக்கு உங்களுடைய ராசியுடைய அனைத்து விதமான எண்ண ஓட்டங்களையும் 12ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய ஆட்சி சந்திரனானவர் கிராப் பண்ணிப்பார். அப்போ தன விரயம் உண்டானா? ஆமாம் உண்டு. மனசில் என்ன பண்ணி என்ன எல்லாம் நமக்கு அலைச்சலையும் பயணத்தையும் செலவையும் கொடுக்குது. அதனால் எனக்கு ஆரோக்கிய குறைபாடு தானே இருக்குது அப்படின்னு கொஞ்சம் அசதியை கொடுக்கக்கூடிய நாள் இன்றைக்கு. அப்படி நீங்கள் அசந்துட்டா நாங்கள் விட்டுருவோமா? அசராதீங்க. இன்றைக்கு நாளில் சங்கடகர சதுர்த்தின்னு இருக்குது. பிள்ளையாருக்கு ரொம்ப முக்கியமான நாள்.
பிள்ளையார் வழிபடுவதுனா கேது வழிபாடுன்னு பேர். தடைகளெல்லாம் தாண்டுவதற்கு வழி கொடுப்பார். உங்கள் ராசிக்குள்ளரே கேது உட்கார்ந்துருக்கிறார். இன்றைக்கி நீங்கள் விட்டுறலாமா? அவசியம் விநாயகப் பெருமானை வழிபடுங்கள் சாயங்கால வேளையில். அவர் வழிபட சங்கடங்கள் உங்களை விட்டு விலகி உங்களுக்கு பல விதத்திலும் நன்மைகள் வருவதற்கான வாய்ப்புகள். வணக்கம் கன்னிராசி நண்பர்களே. லாபத்தின்காரர் லாபத்திலே உட்கார்றார் அப்படின்னா ஆட்சியிலே உட்கார்ற சந்திரன். அதனால் இன்னைக்கு காரியங்கள்லாம் வெற்றியை தான் அமையப்போகுது. சந்தோஷம் உண்டு. மனசிலே எந்த விதமான குழப்பங்கள் இருந்தாலும் தூக்கி ஓரம் வச்சுருங்க. இன்றைக்கி நீங்கள் எல்லாமே ஃபுல் ஃபங்க்ஷனில் எப்படி இருக்கணும்? பக்திமயமாக இருக்கணும். தொடர்ந்து சங்கடகர சதுர்த்தியை நீங்கள் வணங்கி வாருங்கள். சனி பகவான் உங்களுக்கு 7ஆம் இடத்துல உட்கார்ந்துருக்கிறார். 4 கிரக சேர்க்கை 4ஆம் இடத்துல இருக்குது. குரு வக்கரத்தில் 10ஆம் இடத்துல இருக்கிறார். இது எல்லாத்தையும் ஓவர் கம் பண்ணி வரணும். இதற்கு இந்த சங்கடகர சதுர்த்தி ரொம்ப பெரிய நல்ல வரப்பிரசாதம் உங்களுக்கு. அதனால் இன்றைய நாளிலே விநாயகரை வழிபட்டு நீங்கள் செய்யக்கூடிய காரியங்கள் உங்களுக்கு வெற்றியின் இலக்கை இலகுவாக்கி கொடுக்கும், கடனை அடைப்பதற்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தும். அதனால் ப்ரெஷர் இல்லாத ப்ளஷர்ஃபுல் வாழ்க்கையாக இருக்கும். வணக்கம் துலா ராசி நண்பர்களே. இன்றைக்கு உங்கள் ராசியினுடைய அனைத்து விதமான கண்ட்ரோலையும் தொழில் அப்படிங்கிற இடத்துல இருக்கக்கூடிய சந்திரன் பார்ப்பார். அவர் ஆட்சியில் உட்கார்றார். அதனால் லாபம் உண்டு. கேது 11ல் இருக்கார், அவரும் தொடர்பு இருக்கிறார். அந்த கேது இருக்கிறதுனால அந்த லாபத்தை லாபமாக மாற்றிக்கணும் சார், லாபம் லாபம் கையில் வரமாட்டேங்குதுங்களே அப்படின்னீங்கன்னா உங்களுக்கு தான் இந்த பதிவு. நீங்கள் என்றைக்கு அவசியம் சங்கடகர சதுர்த்தி அப்படின்னு இருக்குது. விநாயகப் பெருமானை சாயங்காலம் போய் வழிபடணும். ஒரு 2 நெய் தீபத்தை ஏற்றின்னு போய் வச்சுருங்க. 2 கட்டை அருகம்புல்லை வாங்கிட்டு வந்து அவருக்கு கொடுங்க. ஒரு தேங்காயை உடைங்க, என்னுடைய கஷ்டங்கள்லாம் விலகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவரை சுற்றி ஒரு வந்து நமஸ்காரத்தை பண்ணிவிட்டு வீட்டுக்கு வந்து உங்கள் கடனின் 100ல் 1 பங்கு 10 பங்கு ஏதோ ஒன்று உங்களுக்கு என்ன அடைக்க முடியுமோ அதை அடைங்க. ஆட்டோமேட்டிக்காக உங்கள் கடன் அடைந்து விடும். வணக்கம் விருச்சிக ராசி நண்பர்களே. பல விதத்திலும் மனதிலே எண்ணங்கள், இதை செஞ்சால் சரியாக இருக்குமா, அதை செஞ்சால் சரியாக இருக்குமான்னு ஏகப்பட்ட குழப்பங்கள், இது எல்லாமே ஓடிட்டுருக்கு உங்களுக்கு.
9ஆம் இடம் அப்படிங்கிற இடம் காரியங்களை மெதுவாக தான் செய்யும். அவசரப்பட்டிங்கன்னா ஒன்றும் வராது. சாப்பாட்டுக்கும் குக்கிங் டைம்னு ஒன்று இருக்க மாதிரி விட்டுடணும். அந்த நேரத்தை அப்படியே விட்டிங்கன்னா அது கரெக்டாக முடிஞ்சிடும். நீங்களாக அப்பப்போ திறந்து திறந்து பார்த்தீங்கன்னா சாதமும் வேகாது, வேலையும் ஆகாது. அதனால் கொஞ்சம் ஆக்கப்பூர்வமான எண்ணங்களிலே நிதானத்துடன் செயல்பட்டீர்களானால் உங்களுக்கு ரிசல்ட் வரும். கடன் பிரச்சனை தீர்வதற்கு இன்றைக்கு சங்கடகர சதுர்த்தி ஆனதனால் கடனின் ஒரு பகுதியாவது கொடுத்து விட்டீர்களானால் கடனும் தீர்ந்து நிம்மதியாக இருக்கலாம். வணக்கம் Dhanusu ராசி நண்பர்களே, பண வரவு அப்படிங்கிற விஷயத்தில் ரொம்ப கீனாக இருக்கக்கூடிய உங்களுக்கு பூராடம் மற்றும் உத்திராட நட்சத்திரக்காரர்களுக்கு அஷ்டமம் அப்படிங்கிற சந்திராஷ்டமம் எஃபெக்ட் இருக்கிறதுனால கொஞ்சம் கடன் கொடுத்தீங்கன்னா திருப்பி வாங்குவது கஷ்டமாயிடும். ஜாக்கிரதையாக இருங்க. நீங்கள் கடன் வாங்கியிருந்தீங்கன்னா இன்றைக்கி கடனை திருப்பி அடைப்பதற்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொள்ளலாம். கொஞ்சம் 10% அப்படிங்கிறத கொஞ்சம் எடுத்து வைங்க. கொடுக்க முடியலனாலும் பரவாயில்ல, கொஞ்சம் எடுத்து வைங்க. அவங்களுக்காக இயர் மார்க் பண்ணுங்கள். சாயங்கால வேலையில் அவசியம் போய் பிள்ளையாரை வழிபட்டு 2 தேங்காய் உடச்சிட்டு வாங்க. சூர தேங்காய் உடச்சிருங்க. உடச்சிட்டு உங்கள் பேரில் ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு வந்துடுங்க. பண்ணிவிட்டு சுவாமி எங்கள் பக்கம் கடன் எல்லாம் அடைஞ்சு நல்லபடியாக இருக்கணும், போராட்டமாக இருக்கிற வாழ்க்கை இனிமேல் நிம்மதியாக இருக்கணும் அப்படின்னு வேண்டிட்டு வாங்க. ஆட்டோமேட்டிக்காக விநாயகரின் அருள் இருந்தால் விக்னங்கள் விளங்கிவிடும். அதனால் எல்லா வினைகளும் தீர்ந்து உங்கள் வாழ்க்கையிலே சுபிட்சங்கள் வரும். வணக்கம் மகர ராசி நண்பர்களே, இன்றைக்கு உங்கள் ராசியின் நேரடி பார்வைக்கு சந்திர பகவான் வந்துடுறார். ஆயுள், ஆரோக்கியம், ஐஸ்வர்யம் போன்ற விஷயங்கள், சுகம் அப்படிங்கிற விஷயம் நல்லாயிருக்கும். மனதிலே நல்ல எண்ண ஓட்டங்களினாலே இன்பங்களும் பாராட்டுகளும் பெறுவதற்கான வாய்ப்புகள் உண்டாகும். இருந்தாலும் சில இடத்துல சில கஷ்டங்களும் சில சிக்கல்களும் இருக்கும்போது அதுக்கு தீர்வு தான் இன்றைய நாளிலே சங்கட அர சதுர்த்தி அப்படிங்கிறதுனால அவசியம் 2 நெய் தீபத்தை சுவாமி விநாயகருக்கு ஈவினிங் வேளையில் போட்டுட்டு ஒரு தேங்காயை வாங்கி சதுர் தேங்காய் விட்டுட்டு அருகம்புல் மாலையை வாங்கி அவருக்கு சார்த்தி அவரை சுற்றி வணங்கி கடனை ஒரு பங்காவது குறைத்து இந்த நாளை துவங்கும் போது உங்களுக்கு பல விதத்திலும் கடன் மறைந்து நல்ல அமைதியான வாழ்வு கிடைக்கும். வணக்கம் கும்பராசி நண்பர்களே, உங்கள் வாழ்க்கையினே நிறைவான விஷயங்கள் நிறைய நடக்கக்கூடிய சூழ்நிலைகள் இந்த காலகட்டங்களிலே உண்டு. அதில் ஒரு நிறைவு தான் இந்த கடன் எக்ஸசைஸ்.
உங்ககிட்ட இருக்க கடனை குறைப்பதற்கு இல்லை அறவோடு அழிப்பதற்கு, எராடிகேட்டே பண்ணுறது ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னா இது இந்த நாள். சங்கட சதுர்த்தின்னு பேர் இன்னைக்கு. பௌர்ணமிக்கு அடுத்து 4வது நாள். இந்த நாளிலே விநாயகர் வழிபாடு ரொம்ப முக்கியம். அருகம்புல் சாத்தி அவரை வழிபடுவது. அதுலேயும் முக்கியமாக நீங்கள் என்ன பண்ணணும், 2 நெய் விளக்கை போட்டுட்டு தேங்காயை ஒன்று உடச்சிடுவோம், சூற தேங்காய் உடச்சிடுவாங்க. முட்டு கொடுத்தல்னு பேர் மலையாளத்தில் சொல்லலாம். அப்படி பண்ணிட்டு வந்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்கள் வாழ்க்கையில் கடன் தொல்லையிலிருந்து விடுபடலாம். ஒரு பங்கு கடனை அவசியம் நீங்கள் அடைக்கணும், அதையும் செய்யுங்க. செஞ்சீங்கன்னா எல்லாமே சுபிட்சமாக மாறும். வணக்கம் மீனராசி நண்பர்களே. பஞ்சமஸ்தானம் என்கிற 5ஆம் இடத்துக்குள்ளர சந்திர பகவான் ஆட்சியில் அமரக்கூடிய நாள் இன்று. மனசிலே சந்தோஷம் வரும், நல்ல களிப்பு வருவதற்கான வாய்ப்பு. எதையுமே சமாளிச்சுடலாம் சார், சந்தோஷமாக இருக்கலாம் சார், நிறைவாக இருக்கலாம் சார், அமைதியாக இருக்கலாம் சார், சாந்தமாக இருக்கலாம் சார், இன்பமாக இருக்கலாம் சார். நிறைய விஷயங்கள் அப்படி கோர்வையாக அழகாக வந்து நிற்கும். அப்படிப்பட்ட இந்த நாளிலே நீங்கள் செய்ய வேண்டிய காரியங்கள் எல்லாமே ஒன்றே ஒன்று தான், கடன் என்ற தொல்லையிலிருந்து விடுபடுவது. வழி ரொம்ப சிம்பிள். இன்றைக்கி சங்கட சதுர்த்தி, கடனில் ஒரு பங்கு எடுத்து அடைப்பதற்கு எடுத்து வச்சுருங்க. சாயங்கால வேளையில் அருகம்புல் மாலையை சார்த்தி நம்ம பிள்ளையாரை வழிபடுங்க. பிள்ளையார் வழிபட்டால் பல விதத்திலும் நன்மை. என்ன மாதிரி நன்மை? கூடுதலான விஷயமாக அவர் ஹெல்ப் பண்ணுவார் கடன் அடைப்பதற்கு. அதனால் வாழ்க்கையில் கடனற்ற பெருவாழ்வு அப்படிங்கிறத நிதர்சனமாக நீங்கள் உணரக்கூடிய நாளை இன்று துவங்குகிறீர்கள்.